எல்லோருக்கும் வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கி உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் வீடியோ கொடுக்க போகிறேன். இந்த summer உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம், எப்படி அவங்கள என்கேஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. அதுக்கான ஒரு நல்ல வீடியோ தான் இது. நிறைய பேர் abacus கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் இருப்பீங்க. நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறையா பேர் அபாக்கஸ்ங்கிறது ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனுக்காக யூஸ் பண்ணுறதுங்கிற மட்டும் நினச்சிட்ருக்காங்க. பட் அது அப்படி கிடையாது. அதில் இருக்கிற என்ன நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை வச்சு என்ன பண்ணலாங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அபாக்கஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். அபாக்கஸ்னால் நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணுறதுக்கான ஒரு கிட்டு, மேத்தமெட்டிக்கல் டெக்னிக்ஸ், அதுதான் வந்து abacus. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிட்டுக்கு பேர் தான் abacus கிட்டு. இந்த கிட்டை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு மேத் போடுறதுனால நம்மளுக்கு என்ன யூஸு? நம்ம நார்மலாகவே மேத்தமெட்டிக்கல்ஸ் போடலாம். பட் ஏன் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணி நம்ம மேத்ஸ் போடுறங்காட்டி நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் வருது அப்படின்னா, இது பேசிக்காக சின்ன குழந்தைங்களுக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். 4 to 14 இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்கணும். ஸோ 4 இயர்ஸ் இல்லை அதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் 4 இயர்ஸுங்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு நம்பர்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ண வந்திருக்கும். ஸோ நம்ம இந்த abacus யூஸ் பண்ணி அவங்களுக்கு மேத்தமெட்டிக்கல் சொல்லித்தரது மூலிமா அடிஷன் கால்குலேஷன் ஈஸியாக போடுவாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம அவங்களுக்கு வந்து ஈஸியாக சொல்லிடுறங்காட்டி அவங்களுக்கு மேத்தை பற்றின பயம் வந்து இருக்காது. ஸோ அவங்க கான்ஃபிடென்ஸாக மேக்ஸ் போடுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேயும் எல்லா சப்ஜெக்ட்லேயுமே கான்ஃபிடென்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. இதில் ரெகுலர் ப்ராக்டிஸ் இருக்கும்போது கான்சன்ட்ரேஷன் கிடைக்கிது, ஸ்பீடாக எல்லா ஆக்டிவிட்டியும் செய்ய முடியுது, போல்டாக பேசுவாங்க, முக்கியமாக செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கிடைக்கிது. அதே போல் செல்ஃப் மோட்டிவேஷன், அவங்களுக்கு அவங்களே வந்து நம்மளால் முடியும், இது என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ஸ் அவங்களுக்கு வரும். க்ரியேட்டிவிட்டி திங்கிங் வரும். இதில் வந்து எப்படின்னா லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. லெஃப்ட் பிரெயின் ஆக்டிவிட்டீஸும் வரும், ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டீஸும் வரும். ஸோ இது மூலிமா வந்து நம்ம லாஜிக்கலாக திங்க் பண்ணலாம், க்ரியேட்டிவிட்டியாக இருக்கலாம். ஸோ நல்லா படிக்கிறதுக்கு ரைட்டிங் நீட்டாக வரும். இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இதில் ஒரு பிக்சரை பற்றி இமேஜினேஷன் பழக்கம் வரும், இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, ஃபோட்டோகிராஃபிக் மெமரி இதில் வரும். ஆன் the ஸ்பாட்டில் படிச்சுட்டு உடனே மறந்துடுவாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். எல்லா சப்ஜெக்டையும் ஈஸியாகவே அவங்களே படிச்சுப்பாங்க. சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஹைப்பராக இருப்பாங்க, அவங்கள கண்ட்ரோல் பண்ணலாம். இது மூலிமா ஒரு கேம் மாதிரி நம்ம அபாக்கஸை வந்து கொண்டு போகணும். ஸ்டார்டிங்லேயே வந்து இது ஒரு சப்ஜெக்ட்டுன்னு சொல்லி குழந்தைங்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. கேம் மாதிரி சொல்லி இதை சொல்லித்தரும்போது ஈஸியாக இருக்கும். அவங்களும் நல்லா ஜாலியாக பண்ணுறாங்க. இந்த abacus கூட சில ஆக்டிவிட்டீஸையும் கொடுத்தோம்னா குழந்தைங்க ஹைப்பர்லேருந்து குறைஞ்சி கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறாங்க. அதே போல் தெளிவாகவும் இருக்காங்க, மனசில் பதியவும் வச்சுக்கிறாங்க.
காம்படிஷன் ஸ்பிரிட் வரும். ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, நான் காம்படிஷனுக்கு போக மாட்டேன் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, கூட்டத்தில் போக மாட்டேன், அதெல்லாம் வந்து இருக்காது. நெகட்டிவ் ஆட்டிடியூட் வராது. மேக்ஸிமம் சப்ஜெக்டில் வந்து ஹை மார்க்ஸ் வாங்குவாங்க. லிசனிங் ஸ்கில்ஸ் வரும். எல்லாத்தோடையும் கோஆப்ரேட் பண்ணி போவாங்க. அதே போல் சொல்லித்தரதை வந்து நல்லா கவனமாக கேப்சர் பண்ணுவாங்க. ரீடிங்கில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வரும். அதே போல் ஸ்பீட் ரைட்டிங் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து எக்ஸாமுக்கு ஸ்பீடாக எழுதுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். அதே போல் இந்த ஸ்பீட் ரைட்டிங்லேயே வந்து left brain right brain activities இருக்காங்காட்டி நம்மளுக்கு ரெண்டு பிரெயினுமே ஆக்டிவேட் ஆனால் தான் நம்மளால் திங்க் பண்ணவும் முடியும், அதை எக்ஸிக்யூட் பண்ணவும் முடியும். இதில் முக்கியமாக என்னென்னா, தப்பாயிடுச்சு அப்படின்னா சில குழந்தைங்க ஓவர் ரைட் பண்ணுவாங்க, சில குழந்தைங்க எரேஸ் பண்ணிவிட்டு எழுதுவாங்க. இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இதில் வந்து நமக்கு ரெடியூஸ் பண்ணலாம். கரெக்டாக எழுதுறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். ஸோ இதனால் பேப்பர் பார்த்திங்கன்னா நீட்டாகவும் இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் எழுதுவாங்க, கான்ஃபிடென்ஸாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு abacus சென்டர் போனீங்கன்னா இது எல்லா பாயிண்ட்ஸும் சொல்ல மாட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச நாலேஜை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் இது போல் ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு, இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு எந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு WhatsApp பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்கும்போது இத்தனைக்கும் நம்ம தனித்தனியாக என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது இந்த ஒரு ஆக்டிவிட்டி பார்த்திங்கன்னா உங்களை எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸை கொடுக்கும். நீங்கள் இதை கற்றுக்கிட்டு கூடவே வேறு ஏதாவது, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிலம்பம் போடுறீங்க, பட் அவங்கனால வந்து கான்ஃபிடெண்ட்டாக பண்ண முடியல, கொஞ்சம் ரொம்ப லேசியாக இருக்காங்க அப்படின்னு திங்க் பண்ணும்போது இந்த ஆக்டிவிட்டீஸை கொடுத்துக்கிட்டே நீங்கள் சிலம்பம் போட்டீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சிலம்பம் போட்டிங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட்ஸை நீங்கள் பார்க்கலாம், கான்ஃபிடென்ஸை பார்க்கலாம். இது எல்லா குழந்தைங்கனாலையும் கண்டிப்பாக இந்த அபாகஸை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா எல்லா ஸ்கூல்லையுமே மேத்ஸுங்கிறது வந்து கம்பல்சரி இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து இதில் நிறையா பெனிஃபிட்ஸும் கிடைக்கிது. சேம் டைம்ஸ் நம்மளுக்கு மேத்தும் நம்ம இதில் ஈஸியாக கற்றுக்குறோம். உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடலாம், இல்லை WhatsAppல் மெசேஜ் பண்ணியும் கேட்டுக்கலாம். இன்னும் இந்த summer இல் குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைய நீங்களே ஹேண்டில் பண்ணலாம். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இந்த ஒரு அபாகஸ்லேயே நமக்கு கிடைக்கிது. அபாகஸை மேத்துன்னு மட்டும் நினைக்காம உங்களுக்கு என்ன சேஞ்சஸ் வேணுமோ அதை இதில் கொண்டு வரலாம். ஸோ நமக்கு எஜுகேஷனும் கிடைக்குது, பிஹேவியர் இஷ்யூஸும் சேஞ்ச் ஆகுது, கான்ஃபிடென்ஸும் கிடைக்குது. இது எல்லாமே 1 மந்தில் வந்துருமா, உடனே வந்துருமா அப்படின்னா வரும். பட் 1% 2% தான் வரும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். உங்களால் இம்ப்ரூவ்மெண்ட்ஸை பார்க்க முடியும். ஒரு சில குழந்தைங்க ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் ஆகிடுவாங்க, ஒரு சில குழந்தைங்க ஸ்லோவாக தான் இம்ப்ரூவ் ஆவாங்க. பட் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கண்டிப்பாக இதில் வரும். இன்னொரு முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, சில குழந்தைங்க நம்ம சொல்லி கொடுத்துட்ருப்போம், அவங்க கவனிச்சுட்டு தான் இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்க வேறு ஏதோ ஒரு ட்ரீமில் இருப்பாங்க, வேறு எங்கேயாவது கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஏதோ வேறு வெளியே இருக்கிறத கவனிச்சிட்ருப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த abacus மூலிமா கட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் தான். அந்த பழக்கத்தை வந்து இந்த அபாகஸில் நம்ம கட் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து சில ஆக்டிவிட்டீஸை வச்சு நீங்களே உங்கள் குழந்தைய டெஸ்ட் பண்ணி பார்த்து ரிசல்ட்டை வந்து பார்த்துக்கலாம். இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஒரு பேசிக்கான ஒரு விஷயந்தான். ஸோ இதை நம்ம 5th ஸ்டாண்டர்டுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு ஸ்ட்ராங் இன்புட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு அது கண்டிப்பாக அவங்க லைஃப்லையும் எஜுகேஷன் லைஃப்லையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்கு நம்மக்கிட்டேயே நம்ம வீட்லேயே சொல்யூஷன் இருக்குது. 10 இயர்ஸ் வரைக்கும் நம்ம கொடுக்குற நல்ல இன்புட் தான், அதை எடுத்துகிட்டு தான் அவங்க லைஃப் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன். இதுக்கு ஃபீஸ் இருக்குமோ, அதிகமான ஃபீஸ் இருக்குமோன்னு யோசிக்க வேணாம். ஜஸ்ட் WhatsApp பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.